modi ஆட்சியில் ஒரு நவம்பர் 8ஆம் தேதியை யாருமே மறக்க முடியாது. என்ன காரணம்னா, நம்ம கையில சிறுக சிறுக நம்ம சேமிச்சு வச்சிருந்த 500 1000 நோட்டெல்லாம் இனிமேல் செல்லாது அப்படின்னு ஒரு நாள் நைட்டு வந்து modi சொல்றாரு. சொன்னது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு. உங்களுக்கெல்லாம் தெரியும். மக்கள் பல பேர் இறந்து போனாங்க. 160க்கும் அதிகமான பேர் இறந்து போனாங்க. எப்படி வெயில்ல நின்று பேங்க்ல இருக்கிற பணத்தை எடுக்கிறதுக்காக அலைகிறதுல இப்படி ஒரு 160 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. மக்கள் மிகப்பெரிய கொதிநிலைக்கு உள்ளானாங்க. சரி, இதை கட்டுப்படுத்துறதுக்கு வேற வழியே இல்லை. உடனடியாக modi வந்து ஒரு கள்ள மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். modi ஆட்சியில் ஒரு நவம்பர் 8ஆம் தேதியை யாருமே மறக்க முடியாது. என்ன காரணம்னா, நம்ம கையில சிறுக சிறுக நம்ம சேமிச்சு வச்சிருந்த 500 1000 நோட்டெல்லாம் இனிமேல் செல்லாது அப்படின்னு ஒரு நாள் நைட்டு வந்து modi சொல்றாரு. சொன்னது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு. உங்களுக்கெல்லாம் தெரியும். மக்கள் பல பேர் இறந்து போனாங்க. 160க்கும் அதிகமான பேர் இறந்து போனாங்க. எப்படி வெயில்ல நின்று பேங்க்ல இருக்கிற பணத்தை எடுக்கிறதுக்காக அலைகிறதுல இப்படி ஒரு 160 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. மக்கள் மிகப்பெரிய கொதிநிலைக்கு உள்ளானாங்க. சரி, இதை கட்டுப்படுத்துறதுக்கு வேற வழியே இல்லை. உடனடியாக modi வந்து ஒரு கள்ள கண்ணீர் வடித்தார். நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு. இந்த விஷயம் ஒரு 5 மாசத்துக்குள்ள சரியாயிடும், இல்லாம இருந்தா நீங்க எனக்கு என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க அப்படின்னு விம்மி விம்மி அழுதாரு. சில மக்கள் அதை நம்பினார்கள். பிறகு என்ன நடந்தது என்பதற்கு இந்த 10 வருட ஆட்சி உதாரணமாக இருக்கிறது. இன்றைக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷை விட இந்தியா மிகப்பெரிய வேலை வாய்ப்பின்மையும் மிகப்பெரிய வறுமையும் சந்தித்து வருகிறது என்பதற்கு modi கொண்டு வந்த இது போன்ற திட்டங்கள் தான் காரணம் என்பது நிரூபணமாகி இருக்கிறது. இன்னொரு சம்பவமும் இதே மாதிரி நிகழ்ந்தது. உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நான் வந்து சௌக்கிதார், நான் வந்து காவல்காரன் அப்படின்னு சொன்னார். அப்போ உடனடியாக ராகுல் காந்தி என்ன சொன்னார்? சௌக்கிதார் சோர்ஹே, அதாவது காவல்காரன் தான் திருடன், கவனமா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதை வைத்து உடனடியாக modi யும் modi யினுடைய கூட்டமும் அழ ஆரம்பித்தது. அழுது மக்கள் மத்தியில் ஏதாவது ஒரு சிம்பதியில அனுதாப வாக்குகளை வாங்க முடியுமா, அனுதாபங்களை உருவாக்கி மீண்டும் அதிகாரத்தில் தொடர முடியுமா என்கிற நாடகத்தை அரங்கேற்றினார்கள். இப்போது ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவர், அவரு ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்கிடையே அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, மோடிக்கு குடும்பம் இல்லாததுக்கு நாங்க எப்படிங்க பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் கேட்டிருக்கிறார். ஆனால் மோடிக்கு குடும்பம் இருக்கிறது. modi திருமணமானவர் இல்லையா? யசோதாபென் என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவி இன்றைக்கு பாதுகாப்போடு, அதாவது பெரிய காவல்துறையினுடைய பாதுகாப்போடு குஜராத்தில் வாழ வேண்டிய சூழல். இந்தியாவில் பெண்களுக்கு modi ஆட்சியின் பாதுகாப்பு இல்லை என்று நாம் சொல்லும் போது மோடியினுடைய மனைவிக்கே பாதுகாப்பு இல்லை என்பது நமக்கு தெரியும் இல்லையா? யசோதாபென்னுடைய நிலைமை என்ன இல்லையா? அவங்க வந்து கத்தி கதறிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்களால நிம்மதியா ஒரு இடத்துக்கு போக முடியுமா? சுதந்திரமாக வாழ முடிகிறதா? இல்லை. அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. இப்ப modi குடும்பம் இருக்கக்கூடியவர், ஆனால் என்ன, ஒரு மிகப்பெரிய பொய்யை கட்டவிழ்த்து விட்டார். என்ன பொய்? எனக்கு குடும்பம் இல்லை, குட்டி இல்லை, ஒட்டு இல்லை, உறவு இல்லை, எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொய்யை கட்டமைத்தார். இதை நம்பித்தான் 2014 சில மக்கள் வந்து வாக்களித்தார்கள். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு இடத்துல போய் வந்து கதறிட்டு இருக்காரு, எனக்கு குடும்பம் இல்லைங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இதைத்தான் லாலு பிரசாத் யாதவ் சொன்னார், உங்களுக்கு குடும்பம் இல்லைன்னா அதுக்கு நாங்க எப்படிங்க பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு. உடனடியாக சங்க பரிவாரங்கள் எல்லாம் சேர்ந்து நீலிக்கண்ணீர், கள்ளக்கண்ணீர் வடிக்க துவங்கி இருக்கிறார்கள். இப்ப சமூக ஊடகங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா bjp யோட லீடர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு விளம்பரத்தை போடுறாங்க. மோடியினுடைய குடும்பம் நாங்க தான், மோடியினுடைய குடும்பம் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பதி, அனுதாப அலை. அதாவது தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய மோடிக்கும் மோடியினுடைய கட்சிக்கும் இனி சிம்பதி மூலமாக ஏதாவது வாக்குகள் கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள். ஆனால் பீகாரில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும் இல்லையா? பீகாரில் பாரத் ஜோடோ பயணத்தின் போது மோடியே நடுங்கி போகக்கூடிய அளவிற்கு, amithsha வை அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மக்கள் திரள் ராகுலுக்கு பின்னாலும் தேஜஸ்வி யாதவனுடைய பின்னாலும் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு பின்னாலும் அணிதிரண்டதை நாம் பார்க்க முடிந்தது. அப்படி என்றால் தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய மோடிக்கு கள்ளக்கண்ணீர் வடிக்கக்கூடிய அவருடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒன்றை சொல்லி விரும்புகிறேன், உங்களுடைய கள்ளக்கண்ணீர் எல்லாம் இன்றைக்கு இனிமேல் இந்தியாவில் எடுபடாது என்பதை இந்த தேர்தல் உங்களுக்கு புரிய வைக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.